இப்ப அதாவது அதீத அன்பு விவாகரத்தா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கலாமா மேம்? இது புரிஞ்சுக்கலாம்.
எல்லாமே ஒரு இடத்துல ஹஸ்பண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அஃபெக்ஷனாக தான் இருந்துட்டு எல்லாரும் டிவோர்ஸ்க்காக வரல. ஃபீமேலாக இருக்கட்டும் மேலாக இருக்கட்டும் எல்லாமே அதிகமாக இருக்கு. என் மேலே ரொம்ப அன்பை வச்சிருக்கு. சில விஷயத்துல டார்ச்சராகவும் இருக்கு. 30 வருஷ காலத்துக்கு அப்புறம் ஒரு அம்மா என்கிட்ட வராங்க, எனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு.
சரி. ஓ.
30 வருஷமா என்னால தாங்கிக்கிட்டேன், என்னால இதுக்கு மேல எனக்குன்னு வாழணும்னு ஆசைப்படுறேன். ஒரு இடத்துக்கு போய் 1 மணி நேரம் ஆனா அதுக்குள்ள அரை மணி நேரத்துக்குள்ள 10 கால் பண்ணிடுறாரு.
அக்கறையின் பேர்ல பண்றது.
அது அக்கறைன்னு சொல்ல முடியாது. அக்கறைன்றது 1 மணி நேரத்துக்கு அப்புறம் வரணும்.
சரி.
1 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து அது டார்ச்சரா தெரியுது. அது
ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். இது விவாகரத்துக்கு வந்திருக்கா?
வந்திருக்காங்க.
சனிக்கிழமை ஒரு ஃபோன் பண்ண மேம் 10 மணிக்கு, அது எடுக்கல, அது விவாகரத்து மாதிரி தான் வந்திருக்காங்க. எப்படி
வந்திருக்காங்க. 6 மாசமும் பிரச்சனையா தான் இருக்கு. இன்னைக்கு என்னப்பா பிரச்சனை? உப்புமா செஞ்சு என்ன தொல்லை பண்றான். இதுல இந்த சமரசம் மூலியமாக நிறைய பேர் இணைந்தவர்களும் இருக்காங்க.
இருக்காங்க? இல்ல, இவருக்கு இறுதி வரைக்கும் கணவருக்கு சம்மதமே இல்லை சேர்ந்து வாழ்றதுக்கு. பட் இவங்க விரும்புறாங்க மனைவி அப்படின்னா அது என்ன போய் முடியும்? அவர் தெளிவா இருக்காரு இல்லைங்க, வாய்ப்பு இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா என்ன ஆகும்?
சேர்ந்து வாழணும்னு தான் சொல்றாரு.
ஆமா.
சேர்ந்து வாழணும்னு சொன்னா கேஸ் போயிட்டு தான் இருக்கும். நீ ஐடில நீ 1 lakh சம்பாதிச்சுன்னா நானும் 1 lakh சம்பாதிக்கிறேன்.
சரி சரி,
ஓகேவா? ஸோ நானுமே சம்பாதிக்கிறேன். நீ திட்டுனா நான் ஏன் வாங்கிக்கணும்? நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட ரெசார்ட் போனீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்ட்ஸோட ரெசார்ட் போவேன். ஸோ இப்படி ஈக்குவாலிட்டியாக மாறிடுச்சு. ஸோ அதில் உங்களுக்கு ஆண்கள் வந்து சில கேட்கும் கேள்விகள் வந்து பெண்களால் சில விஷயத்துல தாங்கிக்கும், எங்களால் அதை அவங்களால டாலரேட் பண்ணிக்க முடியல. பார்ட்டி போறது 2 பேருமே தவறு தான்.
தவறுதான்.
அது வந்து அவன் போறதை விட்டுட்டு இருப்பான். சரி தெரியாம போயிருப்பான், பேச்சுலர் இருந்திருப்பான், என்ஜாய் பண்ண லைஃப்பை கண்டினியூ பண்ணியிருப்பான். இவளுக்கு பிடிக்கலன்னும் போது விட்டுடுவான். ஆனா இவங்க விட மாட்டாங்க. நீ 2 வருஷம் முன்னாடி போனல்ல,
பெரும்பாலும் இந்த விவாகரத்துக்குள்ள பெண் தரப்புல இருந்தும் வருவாங்க, ஆண் தரப்புல இருந்தும் வருவாங்க. நீங்க பார்த்ததுல பெரும்பாலுமா நீங்க பார்த்ததுல பெண்கள் அதிகமா அதுல முனைப்போட இருக்காங்களா, ஆண்கள் முனைப்போட இருக்காங்களா?
பிரச்சனைன்னு வரும்போது அதை ஈக்குவலா எடுக்காம கொஞ்சம் நம்ம லைஃப், நம்மளுடைய ஹஸ்பண்ட், நம்மளுடைய குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது பார்க்கறது இப்பெல்லாம் ஆண்கள் தான் ஜாஸ்தி இருக்காங்க, பெண்கள் வந்து பார்க்கறது கம்மி ஆயிடுச்சு. நான் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் Pushpavathi அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
பல வழக்குகளில் நம்மளே ஆச்சரியப்படக்கூடிய பல செய்தியும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அந்த வகையில் இன்னைக்கும் பலரும் எதிர்பார்க்கிறது, விவாகரத்து என்பது இரண்டு தரப்பிலும் மனக்கசப்பு ஏற்பட்டால் நடக்கிற ஒன்றா, இல்ல ஒரு தரப்புல மனக்கசப்பு இருக்கு, இன்னொருத்தர் வந்து இல்ல நாங்க புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா கூட விவாகரத்து கிடைக்குமா? முதல்ல சுலபமா எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரெண்டு பக்கமும் புரிதல் இருக்கணும், ரெண்டு பக்கமும் விலகுதல் இருக்கணும், ரெண்டு பக்கமும் இருக்கணும்.
ரெண்டு பக்கமும்.
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு மியூச்சுவல் டிவோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
சரி
ஸோ மியூச்சுவல் அப்படின்னா ரெண்டு பேருமே மனம் விரும்பி ரெண்டு பேருமே கோர்ட்டுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 6 மாதங்கள் காலம் பொறுத்து ரெண்டு பேருமே விவாகரத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இது மியூச்சுவல் டிவோர்ஸ்.
சரி.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பு மட்டும்தான், கணவன் வந்து இப்போது விவாகரத்து அப்ளை பண்ணுறாரு அப்படின்னா அது அவங்க மனைவி ஒத்துக்கும் வரை கேஸ் போயிட்டே தான் இருக்கும்.
என்ன நடக்கும் மேம்? அது என்ன என்ன உரையாடல்ல போயிட்டு இருக்கும், என்ன சொல்றாங்க?
என்ன உரையாடலில் போகும் அப்படின்னா கவுன்சிலிங்கை போடுவாங்க ரெண்டு பேருக்குமே.
யாருக்கு? சரி
அது வந்து நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க.
சரி.
அவங்கவுங்களுடைய பிரச்சனைகளை வந்து ஒரு கவுன்சிலர் கிட்ட பகிர்ந்துக்கணும்.
ம்.
ஸோ ரெண்டு பேருமே 3 கவுன்சிலிங் போடுவாங்க, 3 கவுன்சிலிங் அட்டன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யார் பெட்டிஷனர், யார் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக கவுண்டர் போடுவாங்க.
யாருன்னா விவாகரத்து கேட்டவரா?
எதிர்மனு இப்போ கேட்டவருக்கு எதிர்மனையாக வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் போடுவாங்க.
சரி.
கணவன் அப்ளை பண்ணியிருந்தா மனைவி வந்து கவுண்டர் போடணும், மனைவி டிவோர்ஸ் கேட்டிருந்தா கணவன் வந்து கவுண்டர் போடணும்.
ம்.
ஸோ கவுண்டர் அப்ளை பண்ணுவாங்க. இதுக்கு ஒரு 3 மாத காலங்கள் வந்து நீதிமன்றம் டைம் இருக்கும்.
இது போகும். சரி.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பில் வந்து எனக்கு உட்காந்து பேசணும், சேர்ந்து வாழணும்னு சில பேருக்கு ஐடியாஸ் இருக்கும். கணவர் வந்து விரும்பி இருக்க மாட்டார் விவாகரத்து கொடுக்கறதுக்கு. மனைவி விவாகரத்து போட்டிருந்தாங்கன்னா கணவர் விரும்ப மாட்டார்.
விரும்ப மாட்டார். ஆனா உறுதியா இருக்காங்க.
எனக்கு வந்து குழந்தை எனக்கு குழந்தை வேணும் அப்படி ஒரு பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க, மீடியேஷன் போடுவாங்க, சமரச முறை. அது பார்த்தீங்கன்னா ஒரு மீடியேட்டர் மூலயமாக ஒரு சமரசர் ஒருத்தர் இருப்பார் நீதிமன்றத்தில். ஸோ ரெண்டு பார்ட்டியுமே அதுக்கு அக்ரி பண்ணதுக்கப்புறம் மீடியேஷன் சென்டரில் மீடியேஷன் நடக்கும்.
ம்.
ஸோ அது பார்த்தீங்கன்னா அது ஒரு 3 மாத ஒரு காலங்கள் டைம் போயிட்டுருக்கும். ரெண்டு பார்ட்டியுமே வருவாங்க, ரெண்டு தரப்பினர் வருவாங்க, இரண்டு தரப்பினர் வழக்கறிஞர்கள் வருவாங்க. ஸோ எல்லாருமே உட்காந்து சமரசம் பேசுவாங்க. ஸோ அவர் சொல்லுவார், இல்லை எனக்கு சில விஷயங்களை நான் மாற்றிக்கிறேன், சரி எங்கள் ஓகே உனக்கு பிடிக்கலையா நான் தனியாக வந்துடுறேன், சரி எங்கள் அம்மா பேசுறது பிடிக்கலையா நான் எங்கள் அம்மா வந்து பேச வேணாம் சொல்ல, இப்படி சில நியாயங்கள் அவங்க கேட்குற அந்த கோரிக்கைகளை வந்து இவர் விட்டு கொடுத்து போகிற மாதிரியும் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்கும்.
ம். ம்.
ஸோ இப்படி சில காலகட்டங்கள் போகும்.
ம்.
இதில் இந்த சமரசம் மூலியமாக நிறைய பேர் இணைந்தவர்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
இல்லை எனக்கு வாழவே நான் ஒரு தரப்பினர் வந்து நான் ரொம்ப உறுதியாகவே இருந்துட்டாங்கன்னா ஸோ அதுலேயுமே மீடியேஷன் ரிப்போர்ட் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு அகைன் நான் சென்ட் பேக் டு கோர்ட்டுக்கு திருப்பி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க கவுண்டர் ஃபைல் பண்ணுறது, அதுக்கப்புறம் கிராஸ் எக்ஸாமினேஷன், ஸோ ட்ரையல் இந்த மாதிரி நடக்கும், ஆர்கியூமெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் வந்து ஆர்டர் போடுவாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பு வந்து ரெண்டு பேருமே ஒத்து போகணும்.
இல்லை, இவர் இறுதி வரைக்கும் கணவருக்கு சம்மதமே இல்லை சேர்ந்து வாழ்றதுக்கு. பட் இவங்க விரும்புறாங்க மனைவி அப்படின்னா அது என்ன போய் முடியும்? அவர் தெளிவா இருக்காரு இல்லைங்க, வாய்ப்பு இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா என்ன ஆகும்?
சேர்ந்து வாழணும்னு தான் சொல்றாரு.
ஆமா,
சேர்ந்து வாழணும்னு சொன்னா கேஸ் போயிட்டு தான் இருக்கும். பிரச்சனைகள் வந்து ஒன்னொன்னா போயிட்டு தான் ஸ்டெப்ஸ் ஒரு லெவல்ல வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் எல்லாம் வைப்பாங்க.
என்னதான் முடிவு அது, என்ன எண்டில் போய் நிற்கும்?
சில கணவர்கள் வந்து நீதிமன்றத்துல வந்து சொல்லுவாங்க நான் நல்லவன் அப்படின்ட்டு. ஆனா நிறைய சேட்டைகள் பண்ணியிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும்.
ப்ரூஃப்னா எந்த மாதிரி கொண்டு வந்து வைப்பாங்க?
இந்த சிஎஸ்ஆர் காப்பி அவங்க இதெல்லாம் பிரச்சனை நடக்கும் போது கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. அப்புறம் நிறைய அடிச்சு அந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனது இருக்காங்க இல்லையா?
ம்
அந்த மாதிரியும் சில நல்லவர்களே கெட்டவர்களா காட்டும் மனைவிமார்களும் இருக்காங்க.
நடக்குதா மேம் அந்த மாதிரி நடக்குமா?
இருக்காங்க, அந்த மாதிரியும் இருக்காங்க. சில கணவர்கள் வந்து கெட்டது செஞ்சிருந்தாலுமே நிறைய நாட்கள் வந்து வெளியில கொண்டு வராம ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது அவங்க எக்ஸ்ப்ளாய்ட் ஆகிறவங்களும் இருக்காங்க. இப்ப எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆயிட்டு ஒரு 30 வருஷம் இருக்கும்.
ம்
30 வருஷ காலத்துக்கு அப்புறம் ஒரு அம்மா என்கிட்ட வராங்க, எனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு.
சரி. ஓ ம்
நாங்களே கேட்டோம், அவருக்குமே இப்ப ஒரு 65 வயசு ஆயிடுச்சு.
சரி. ம்
ஏன் நீங்க இப்ப வரீங்க மேடம்னா, இல்ல என்னால 30 வருஷமும் என்னால தாங்கிக்கிட்டேன், என்னால இதுக்கு மேல எனக்குன்னு வாழணும்னு ஆசைப்படுறேன்.
சரி, என்னன்னு சொல்றாங்க? எதனால?
என்னன்னு சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நான் ஒரு இடத்துக்கு போய் 1 மணி நேரம் ஆனா அதுக்குள்ள அரை மணி நேரத்துக்குள்ள 10 கால் பண்ணிடுறாரு. ஓகேவா, எங்க இருக்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு மென்டல் டார்ச்சரா இருக்கு.
அக்கறையின் பேர்ல பண்றது.
அது அக்கறைன்னு சொல்ல முடியாது. அக்கறைன்றது 1 மணி நேரத்துக்கு அப்புறம் வரணும்.
சரி.
1 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து அது டார்ச்சரா தெரியுது அது.
ம்
சரியா?
ம் ம்
அதுக்கப்புறம் எங்க பேசாத, எங்க போகக்கூடாது, இதை செய்யாத. ஸோ எனக்குன்னு ஒரு வயசு வந்துருச்சு. நானும் என்னை வந்து நானும் 50 வயசு கடந்து வந்துட்டேன். எனக்கும் வாழணும்னு ஒரு எனக்கு ஃப்ரீயா கோயிலுக்கு போகணும்னு இருக்கும், என்னோட நண்பர்களோட உட்காந்து பேசணும்னு இருக்கும். என்னுடைய சில பேர் பார்த்தீங்கன்னா மகள் வீட்டுக்கு கூட போகக்கூடாது. ஸோ தன்னுடைய மகளை வந்து திருமணம் செய்து கொடுத்துருப்பாங்க, ஆனா அங்க கூட போய் ஃப்ரீயா பார்க்க முடியல. போன வாரம் தானே போனேன், ஏன் இந்த வாரம் போற, இது மாதிரி எல்லா விஷயத்துமே எனக்கு ஒரு டார்ச்சர்.
இவருக்கும் மகள் தான் இல்லையா?
ஆனா எனக்கு அவருக்கு போகணும்னு விருப்பம் இல்லை இல்லையா?
ஆமா. சரி.
அந்த அம்மாவுடைய மகள்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இருக்காங்க. 2 மகள்கள், 2 மகளுமே அந்த அமெரிக்கால இருக்காங்க.
ம்
எனக்கு போய் 6 மாதம் அவங்களோட இருக்கணும்னு தோணுது. ஆனா அதுக்குமே அவர் விட மாட்டுறாரு. ஸோ எல்லா விஷயங்களும் எல்லாமே அளவுக்கு மீறினா பிரச்சனை தானே.
பாசம்தான், அதீத அன்போ, அதீத அன்பு மனைவி மேல. அன்புதான் பிரச்சனை இல்லையா? அப்படி ஆயிடுது.
எல்லாமே அளவோடு தான் இருக்கணும்னு எல்லாருமே எதிர்பார்க்கறது தான்.
ம்
இப்ப கூட நம்ம வந்து எது சாப்பிட்டா தண்ணி கூட ஒரு லெவலுக்கு மேல அளவு சாப்பிட்டா வாமிட்டு தான் வருது. எல்லாமே லிமிட்டு தான் நமக்குன்னு தான் இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்புகள் அதுதான் நிக்குது, அந்த இடத்துல தான் நிக்குது.
ம்
ஸோ எல்லாமே ஓவரா நம்ம எடுக்கும் போது பிரச்சனையா தான் மாறிடும்.
இப்ப அதாவது அதீத அன்பு விவாகரத்தா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கலாமா மேம்? இப்படி புரிஞ்சுக்கலாமா?
அப்படியே புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நான் இப்ப சொன்ன மாதிரி எல்லாமே அதீத அன்பால இல்லைங்க.
இல்ல உங்களுக்கு தெரியும் இல்லையா, நீங்க கேட்கும் போது?
எல்லாமே ஒரு இடத்துல ஹஸ்பண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அஃபெக்ஷனா தான் இருந்துட்டு எல்லாரும் டிவோர்ஸ்க்காக வரல.
ஃபீமேலாக இருக்கட்டும் மேலாக இருக்கட்டும் எல்லாமே அதிகமாக இருக்கு. என் மேலே ரொம்ப அன்பை வச்சிருக்காருன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
ம். ம்.
அவர் நான் இல்லைன்னா இருக்க மாட்டாருப்பா, நான் இல்லைன்னா அவர் சாப்பிட மாட்டார் அப்படின்னு சொல்லி வாழ்கிற மகளிர் பெண்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க.
ம்.
ஓகேவா? சில விஷயத்துல டார்ச்சராகவும் இருக்கு. நீ பேசக்கூடாது, ஸோ ஒரு குட் மார்னிங் மெசேஜ் போட்டால் கூட தப்பு ஒரு ஆஃபீஸ் கொலீக்ஸ்க்கு அப்படி சொல்கிற கணவன்மார்களும் இருக்காங்க. ஸோ அதுலேருந்தெல்லாம் சில பேர் வந்து அதுக்காக வெளியில வரணும். எல்லாருமே கெட்டவங்களும் கிடையாது. தவறு செய்யறதுக்காக தான் எல்லா பெண்களும் வெளியில வராங்க, தவறு செய்யறதுக்காக தான் எல்லா ஆண்களும் வெளியில வராங்கன்னு கிடையாது.
ம். ம்.
ஆணாகட்டும் பெண்ணா இருக்கட்டும் இப்ப எல்லாம் எல்லாம் எதிர்பார்க்கறது புரிதல், நிம்மதி. புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை நிம்மதியா இருக்கும்.
ம்.
அதுக்காக யாருமே தப்பு செய்யலையா அப்படின்னா தவறுகள் செய்யறவங்கள கண்டிப்பா கண்டிக்கணும். அதுக்கு நீங்க விலகி போயிடலாம். அவங்கவுங்க முடிவு எடுத்துக்கோங்க.
ம்.
அவங்கவுங்க வாழ்க்கையை நீங்க எனக்கு இது வாழ்க்கை பிடிக்கல அப்படின்னும் போது விவாகரத்து வராங்க. எனக்கு உன்னோட சில நடவடிக்கைகள் எனக்கு பிடிக்கல, உன்னோட செலவு நீ வந்து எப்பவுமே வந்து ஆஃபீஸ்லயே இருக்க, சிலதெல்லாம் பிடிக்காது. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கிளைண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, மேடம் அவர் வந்து நைட்டு 12 மணி வரைக்கும் ஆன்லைன் ஜாப்லேயே தான் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் விட மாட்டுறாரு, நான் போகும்போதெல்லாம் ட்ராப் பண்ண. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான்.
ஓ! ம்.
இதெல்லாமே வந்து அவங்களுக்கு பெருசாக வரும்போது நாங்கள் மீடியேஷனில் வந்து மீடியேட் பண்ணி சேர்த்து வைக்கிறதும் நாங்கள் செய்யறோம். இதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் தான்.
அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா மேம்? ரொம்ப சின்ன விஷயம், ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். இது விவாகரத்துக்கு வந்திருக்கா?
வந்திருக்காங்க.
சனிக்கிழமை ஒரு ஃபோன் பண்ண மேம் 10 மணிக்கு, அது எடுக்கல. அது விவாகரத்து அது மாதிரி தான் வந்திருக்கா மேம்?
ம்.
எப்படி மேம்?
வந்திருக்காங்க வந்திருக்காங்க. எப்படின்னா நம்ம பார்க்குற கண்ணோட்டத்துல தான் இருக்கு.
சரி சொல்லுங்க.
அவங்க வந்து அதை பெருசா எடுத்துக்கிறாங்க.
சரி.
ஆன்லைன்ல ஒர்க் பண்ணிட்டே இருக்கான். அந்த கொரோனா டைம்ல ஒரு கணவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்.
சரி. சரி.
இந்த கொரோனா காலத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே வீட்டில் தான் ஆன்லைன் ஒர்க் தான் அப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மனைவி வந்து டீச்சர், அவங்க வந்து வீட்டில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த வேலையுமே கிடையாது. ஆன்லைன் கிளாஸ் உங்களுக்கு தெரியும், காலையில முடிஞ்சிடும். டியூஷன் எடுக்கிறதா இருந்தால் ஈவினிங் இருக்கும். ஆனால் IT job அப்படி கிடையாது.
சரி. ம்.
அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
சக்க பிழி பிழிஞ்சது அப்பதான்.
8 ஹவர்ஸ் ஆமாம் பெட்டில் உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ஸோ அப்படி அந்த கணவர் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு. தன்னோட குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயது குழந்தை. அது என்ன பண்ணுது, கட்டில இருந்து அப்படி கீழே விழுந்துருது.
ம்.
உடனே அந்த பிரச்சனை பூதாகரமா வெடிக்குது. அந்த அம்மா சொல்லுது, நீ வந்து என் குழந்தைய பார்க்கறத விட உனக்கு என்ன முக்கியமான வேலை, என் குழந்தை கீழே விழுந்துருச்சு, அது பார்க்கறத விட உனக்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெருசா ஆகுது. அவங்களுக்குள்ள இதையே பேசி பேசி என் குழந்தை விழுந்துருச்சு, என் குழந்தை விழுந்துருச்சு, அந்த குழந்தை விழுந்து எழுந்துச்சு உட்காந்து அது விளையாடிட்டு இருக்கு. அது வேற விஷயம். பார்த்தீங்கன்னா நீ பார்க்கல, உனக்கு அக்கறை இல்லை, இது வந்து இதே உங்க அக்கா குழந்தையா இருந்தா நீ அப்படி இருந்திருப்பியா, தன்னுடைய குழந்தை அது அவன் நீங்க சொன்ன மாதிரி அந்த குழந்தைக்கு அவனும் அப்பா தான்.
ஓ! ம். ம்.
ஸோ இப்படி பெண்கள் வந்து ஒரு சின்ன விஷயம்தான். அதுக்கப்புறம் அவ்வளோ சாரி கேட்குறான், நீ வந்து செஞ்ச தப்பு தாம்மா, நான் ஒர்க்ல இருந்தேன். கேட்கவே இல்லை அந்த அம்மா, கேட்கவே இல்லை.
கேட்கவே இல்லை.
இது பெரிய பிரச்சனையாயிடுது.
என்ன வயது இருக்கும் இந்த திருமணமாகி?
அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு 26 வயசு இருக்கும், இந்த பொண்ணுக்கு ஒரு 23 வயசு இருக்கும்.
ம். ரொம்ப சின்ன வயது தான் ம்.
குழந்தை வந்து ஒரு வயது குழந்தை தான். இது ஒரு பெரிய பிரச்சனையாயிட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பாலாம் வராங்க, என் குழந்தை கீழே தள்ளிட்டான். ஸோ அப்படி அப்படியே பேசும்போது அந்த அவங்க அம்மா வீட்டுக்கு சொல்கிறாங்க. அவங்க பிரச்சனையாயிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் நாங்கள் என்ன பண்ணுறோம், இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி மீடியேஷனில் அந்த கேஸ் வருது. சரி உனக்கு அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பாவும் வந்து தனியாக தான் போயிட்டாங்க, பையனுடைய அம்மா அப்பாவும் கூட இல்லை.
ம்.
சரி வந்து கூட பார்க்க வேண்டாம், அந்த பையன் எல்லாத்துக்கும் ஓகே சொல்கிறான். சரி நான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்க, விவாகரத்து வேண்டாம், இந்த குழந்தைய நான் பார்த்துக்கிறேன், நீயும் வேலைக்கு போகாத.
ம். ம்.
அவன் டீச்சர் அதுக்கப்புறம் ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறாங்க, திருப்பி ரெஸ்யூம் பண்ணுறாங்க ஒர்க்கை, நீயும் போகாத, நீ வீட்டில் இரு, நான் உன்னையும் பார்த்துக்கிறேன் உன் குழந்தையும் பார்த்து, அதெல்லாம் நான் ஸ்கூலுக்கு போவேன். சரி ஓகே நீ ஸ்கூலுக்கு போ, நானும் உன்னை பார்த்துக்கிறேன், எங்கள் அப்பா அம்மா இங்கே வரமாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறான்.
ம்.
வாழ்க்கையை திருப்பி தொடங்குறாங்க, டிவோர்ஸ் வேண்டான்னு தொடங்குறாங்க. தொடங்கி ஒரு 6 மாதம் எனக்கு ஒரு தொலைபேசி மூலமா ஒரு கால் வருது.
ம்.
சொல்லுமா என்னாச்சு? அந்த பையன், மேடம் நான் வந்து சேர்ந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம், 6 மாசமும் பிரச்சனையாக தான் இருக்கு, இன்னைக்கு என்னப்பா பிரச்சனை, உப்புமா செஞ்சு என்ன தொல்லை பண்றான். கேட்டா வந்து இப்போ என்ன பண்ண போற, டிவோர்ஸ் பண்ண போறியா, பண்ணு, அடிக்க போறியா, அடி அடின்னு சொல்லி நான் வந்து அவளை தள்ளி விட்டேன், அடிச்சேன்னு சொல்லிட்டு போய் காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ திருப்பி பழையபடி வந்துட்டு விவாகரத்து பெற்று இப்போ 2 பேருமே தனித்தனியா போயிட்டாங்க.
உப்மால முடிஞ்சிடுச்சு இல்லையா?
உப்புமால முடிஞ்சிச்சு.
குழந்தையில தொடங்கி உப்மால முடிஞ்சிடுச்சு.
ஆமா.
ம்.
இல்ல உண்மையாவே பாத்தீங்கன்னா அவங்க நினைச்சிருந்தா சேர்ந்து வாழலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா அவனுமே விட்டு கொடுத்து தான் போனான், சரியா? ஆனா வந்து சில பேர் வந்து விட்டு கொடுத்தார் வந்து கெட்டு போக மாட்டாங்கன்னு சொன்ன மாதிரி அந்த விட்டு கொடுக்காம தான் நிறைய பிரச்சனைகளே பெருசா ஆகுதுன்னு நினைக்கிறேன். லைஃப் ரொம்ப ஷார்ட்டுங்க. நம்ம பார்த்துருப்போம் எவ்வளோ இழப்புகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். ஓகேவா? இன்னைக்கு இருக்கிற லைஃப் நாளைக்கு இல்லை. ஸோ இன்னையோட வாழ்க்கை மகிழ்ச்சியா அன்பா புரிதலோட இருந்துட்டா பிரச்சனைகளை நிறைய தவிர்க்கலாம்.
பெரும்பாலும் இந்த விவாகரத்துக்குள்ள பெண் தரப்புல இருந்தும் வருவாங்க, ஆண் தரப்புல இருந்தும் வருவாங்க. நீங்க பார்த்ததுல பெரும்பாலுமா நீங்க பார்த்ததுல பெண்கள் அதிகமா அதுல முனைப்போட இருக்காங்களா, ஆண்கள் முனைப்போட இருக்காங்களா விவாகரத்து போறதுல? டிவோர்ஸ் வாங்கியே ஆகணும்னு வர்றது யாரு முதல்ல?
பெண்கள்.
பெண்கள் அவங்க தான் வராங்க இல்லையா?
ஆமாங்க, பெண்கள் தான்.
என்ன என்ன தைரியத்துல வராங்க, என்ன சப்போர்ட்ல வராங்க அவங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏர்ன் பண்றாங்க, சம்பாதிக்கிறாங்க.
அது சரி சரி.
எல்லாமே வந்து பெண்கள் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக அவங்களும் படிச்சிருக்காங்க, அவங்களுமே சம்பாதிக்கிறாங்க. நீ ஐடியில் நீ 1 லேக் சம்பாதிச்சுன்னா நானும் 1 லேக் சம்பாதிக்கிறேன்.
ம். சரி சரி.
ஓகேவா? ஸோ நானுமே சம்பாதிக்கிறேன்.
ம்.
நீ திட்டுனா நான் ஏன் வாங்கிக்கணும்? நீ வந்து அம்மா வீட்டுக்கு, நீ உங்கள் அம்மா கூட தான் இருக்கு, நான் எங்கள் அம்மா வீட்டில் போய் நானும் ஒரு 6 மாதம் இருந்துட்டு வரேன். ஸோ அந்த மாதிரி ஈக்குவல் தான் எல்லாமே, ஈக்குவாலிட்டி, ஈகோயிஸ்டிக். ஸோ ஈக்குவாலிட்டின்னும் போது அவங்களுக்கு அந்த இடத்துல ஈகோ வந்து நிற்கிது.
சரி. ம். ம்.
ஈகோ நிற்கும் போது அண்டர்ஸ்டாண்டிங் குறையுது.
சரி. ம்.
நீ நானும் தானே ஈக்குவலாக இருக்கேன்.
ஆமா.
ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் தான் இருக்கும். அம்மா வந்து வீட்டில் வந்து சமையல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதுக்கப்புறம் காலகட்டத்தில் அம்மாவும் டீச்சராக இருப்பாங்க, அப்பாவும் ஸ்கூல் டீச்சராக இருப்பாங்க.
ம்.
2 பேருமே வீட்டுக்கு வந்து சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க, உறவினர்கள் வீட்டுக்கெல்லாம் போவாங்க, குழந்தைங்களை அழைச்சிட்டு போவாங்க ஒரு பீச்சுக்கு சண்டே லீவ்ல இருக்கும் போது. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையினுடைய தரம் இருந்துச்சு.
சரி.
இப்பெல்லாம் அப்படி கிடையாது. நீ சம்பாதிக்கிற, நானும் சம்பாதிக்கிறேன். நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட ரெசார்ட் போனீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்ட்ஸோட ரெசார்ட் போவேன். ஸோ இப்படி ஈக்குவாலிட்டியாக மாறிடுச்சு. ஸோ அதில் உங்களுக்கு ஆண்கள் வந்து சில கேட்கும் கேள்விகள் வந்து பெண்களால சில விஷயத்துல தாங்கிக்கும், எங்களால் அதை அவங்களால டாலரேட் பண்ணிக்க முடியல.
எப்படி மேம், எந்த மாதிரியான கேள்வி முன்வைக்கிறாங்க?
இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸோட இப்போ என்ன பண்றாங்க, இப்போ ஐடியில் ஒர்க் பண்றவங்களா இருக்கட்டுமே, அவங்க வந்து என்ன பண்றாங்க, வீக்கெண்டில் போய் நீங்க பார்ட்டி பண்ணிக்கிறீங்க, ஓகேவா?
ம்.
ஸோ நான் என்ன பண்ணுவேன், நான் மட்டும் உட்காந்துட்டு குழந்தைய பார்த்துக்கிறதா, நானும் போய் என் ஃப்ரெண்ட்ஸோட போய் நானும் ரீல்ஸ் போடுவேன், நானும் வந்து போய் பார்ட்டிக்கு போகிறேன். நீ அப்படி போகாத அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பிரச்சனை ஆகுது.
நீ மட்டும் ஏன் போற?
நீ மட்டும் ஏன் போற, ஏன் பண்ற?
நீ மட்டும் ஏன் என் வேலையை பண்ற? நான் பண்ணக்கூடாதா?
ஸோ அவன் வந்து என்ன பண்ணுவான், ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் அவனே போகாம விட்டுருவான்.
ம். விட்டுருவோம். இந்த டார்ச்சர் தாங்காம.
ஆனா விட்டுருவாங்க, போகாம. போறதுன்றது தவறு தான். என்ன கேட்டா பார்ட்டி போறது 2 பேருமே தவறு தான், தவறு தான்.
தவறுதான். ம்.
அது வந்து என்ன சொல்றது, அது வந்து உண்மையான ஒரு விஷயம், அது தவறுகள் தான் அது.
ம். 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 ம்.
ஆனா அவன் போறதை விட்டுட்டு இருப்பான். சரி, தெரியாம போயிருப்பான், பேச்சுலர் இருந்திருப்பான், என்ஜாய் பண்ண லைஃபை கண்டினியூ பண்ணியிருப்பான். இவளுக்கு பிடிக்கலன்னும் போது விட்டுடுவான். ஆனா இவங்க விட மாட்டாங்க.
ம்.
நீ 2 வருஷம் முன்னாடி போனல்ல, ஆமா போனல்ல அப்படின்னு அந்த பிரச்சனைகளை வந்து பெருசாகிக்கிட்டே தான் இருக்கும், பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க.
அது பேலன்ஸ் பண்ணணும், கழிக்கணும்.
ஸோ அது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும் போது ஒரு ஒரு பிரச்சனைகளும் ஸ்ட்ராங் ஆகும்போது பெண்கள் வந்து எல்லா விஷயத்துலையுமே அவங்க தான் ஸ்ட்ராங்காக வேணும்னு கேட்கறதே. ஸோ இதெல்லாமே அவங்களுக்கு பெருசா தெரியுது, சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெருசா தெரியுது. பெண்கள் நம்ம என்ன சொல்றோம், ஈக்குவல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்றோம்.
ம். ஆமா. ம்.
ஈக்குவல் ரைட்ஸ் நிறைய விஷயத்துல எடுத்துக்கலாம், ஓகேவா?
சரி. ம்.
ஆனா பிரச்சனைன்னு வரும்போது அதை ஈக்குவலா எடுக்காம கொஞ்சம் நம்ம லைஃப், நம்மளுடைய ஹஸ்பண்ட், நம்மளுடைய குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது பார்க்கறது இப்பெல்லாம் ஆண்கள் தான் ஜாஸ்தி இருக்காங்க, பெண்கள் வந்து பார்க்கறது கம்மி ஆயிடுச்சு.
ம்.
நான் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இவங்களே எடுக்கிறாங்க, பெண்களே பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா
நான் அம்மா அப்பா வீட்டில் போய் இருந்துடுறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா, சம்பாதிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், எங்க அம்மா இருக்காங்க பார்த்துக்கிறாங்க.
ம்.
ஸோ ஒன்று மட்டும்தாங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய ஆண்கள் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு வரும்போது ஒய்ஃபை பிரிஞ்சுட்டு தாடியோட வருவாங்க, ஓகேவா?
ம். பார்த்துருக்கீங்க, அப்படிதான் வராங்க, அப்படிதான் வராங்களா?
பார்த்துருக்கேன். இல்லை இருக்காங்க, இப்பவுமே இருக்காங்க இருக்காங்க வராங்க.
இப்பவும் அப்படிதான் வராங்க, தாடியோட தான் வராங்க. அது என்ன, அது ட்ரெஸ்ஸிங் கோட், ட்ரெஸ் கோடு,
வந்து அவங்களோட ஃபீலை எப்படியாவது வெளிப்படுத்துறாங்க.
தாடியை வச்சு.
ஆமா, என்ன மேடம் சொல்றா அப்படின்னு கேட்பாங்க. ஏதாவது வாய்ப்பு இருக்கா மேடம் அப்படின்னுவாங்க. இல்லப்பா அவ ஒத்துக்கல, ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா எந்த பொண்ணுமே ஃபீலிங் பிரச்சனை வந்து கவலைப்படுறதோட வர்றது கிடையாது.
சரி
அது பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, ஆனா ஒரு பக்கம் யோசிப்போம், அந்த ஃபீல் அந்த வர்றது கிடையாது.
சரி.
ஃபீல் எதுக்கு வரும் சில டைம்ல பாத்தீங்கன்னா, மெயின்டெனன்ஸ் கொடுப்பாரா, கொடுக்க மாட்டானா, சரியா, அவங்க அம்மா கூட வருதா, இப்படிதான் வந்து பாக்குறாங்களே தவிர பெண்கள் வந்து அந்த ஒரு எதிர்பார்ப்புகள் வந்து நம்ம வருவானா, கணவர் வருவானா, அதெல்லாம் இப்ப குறைஞ்சிருச்சு.
சரி.
ஸோ ஆண்கள் வந்து அந்த அந்த ஃபீலிங்ஸ், அந்த துயரத்தோட இருக்கிறது வந்து பெண்கள் கிட்ட நான் குறைச்சலா தான் நான் பார்க்கிறேன்.
பார்க்குறீங்க இல்லையா? தொடர்ந்து பயணிக்கலாம் மேம். நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
Music.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.